Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் Medu Vadai பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் ஒரு ஹாஃப் கப் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் த்ரீ ஹவர்ஸ் கிரைண்டரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டோம். அரைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். திக்காக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் வந்து அரைக்க ஆரம்பிக்கணும். நான் இப்போ இதில் ஒரு ஹாஃப் கப்பு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டு அரைச்சிருக்கேன். அப்படின்றதுனால இதில் ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் வடை வரும். ஒரு மூணு பேர் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும்னா ஒரு கப்பு போடுறீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கணும். சப்போஸ் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அரைக்கிறச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கையில் பீட் பண்ணணும். உப்பும் பார்த்திங்கன்னா எப்போ நம்ம வடை செய்ய போகிறோமோ அந்த டைமில் தான் உப்பு ஆட் பண்ணணும். நீங்கள் முந்தா நாள் இப்போ இட்லிக்கு அரைக்கிறீங்க அப்படின்னும் போது வடைக்கு அரைச்சி வைக்கலாம் தாராளமாக. பட் உப்பு வந்து நீங்கள் எப்போ வடை செய்ய போகிறீங்களோ அந்த டைமில் தான் உப்பு ஆட் பண்ணணும். ஸோ உப்பு வந்து கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். நல்லா பீட் பண்ணணும் இது போல் கையில், அப்போ தான் அந்த ப்ளஃபினஸ் நல்லா கிறிஸ்பாக வரும். ஸோ இஞ்சி பச்சை மிளகா நான் வந்து பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் ஃபைனாக பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு கூட போடலாம், குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா. அப்புறம் பொடியாக ஆனியன் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஒரு சிலர் இது எதுவுமே போடாமல் மிளகு ஜீரகம் மட்டும் போட்டும் செய்வாங்க. It's depend உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணணும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணுறவங்க அப்படின்னா இந்த மாதிரி கையிலேயே வந்து தண்ணியில் கையை டிப் பண்ணிவிட்டு வடை போட ஆரம்பிச்சிருவாங்க. பிக்னர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வெத்தலை இல்லைனா வாழை இலை இல்லைனா பால் கவர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வடையை நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நல்லா செவக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, மீடியமாக வைங்க ஃப்ளேமை. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். Thank you for வாட்சிங்.